வணக்கம் நண்பர்களே, welcome back to Free Job Zone. ஒவ்வொரு நாளும் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வெளியாகக்கூடிய தினசரி தனியார் வேலைவாய்ப்பு தகவல்களை நம்ம சேனல்ல அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கான வீடியோல அசோக் லேலாண்ட் மேனுஃபேக்சரிங் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வெளியாகக்கூடிய அற்புதமான வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போறீங்க. அசோக் லேலாண்ட் இந்த மாதிரியான மிகப்பெரிய நிறுவனங்கள்ல வந்து டைரக்டா ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் பண்ண மாட்டாங்க. கான்ட்ராக்டர்ஸ் மூலமாவோ இல்ல கன்சல்டன்சிஸ் மூலமாவோ ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் பண்ணி சில வருடங்களுக்கு கான்ட்ராக்ட்லயே வந்து அவங்கள ஒர்க்கரை வந்து வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி கம்பெனி ஸ்டாஃபா வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஜாப் வேகன்சி தான் இன்னைக்கு நீங்க பார்க்க போறீங்க. சென்னை, ஒசூர் மற்றும் பெங்களூர்ல இருக்கக்கூடிய அதிக அளவில் ஆட்கள் எடுக்கக்கூடிய நிறுவனமான அசோக் லேலாண்ட்ல இருந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அதாவது முப்பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் ஸ்டார்டிங்லேயே சேலரி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலை வாய்ப்பு தகவலை தான் பார்க்க போறீங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா என்ன நிறுவனத்துல என்ன வேகன்சிக்காக நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க, அதுக்கு தேவையான கல்வி தகுதி, தேவையான அனுபவம், சம்பள விவரம், வயது வரம்பு, முக்கியமா இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம், இந்த மாதிரியான தெளிவான தகவல்கள் அனைத்தும் இந்த வீடியோல இருக்கும். இன்னைக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை வெளியிட்டிருக்கக்கூடிய நிறுவனம் அப்படின்னு பார்க்கும்போது அசோக் லேலாண்ட் லிமிடெட் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. சோ அசோக் லேலாண்ட் லிமிடெட்ல ஜாப் ஆஃபருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இந்த நிறுவனத்தில் என்னென்ன வேகன்சிக்காக நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது production supervisor, quality control inspector, assembly line worker, safety supervisor, quality manager, quality checking, C N C machine operator, line incharge, H R recruiter and accounting இந்த மாதிரியான ஆட்கள் தேவைப்படுறதா சொல்லியிருக்காங்க. இதுல ஏதாவது ஒரு ஜாபுக்கு இன்ட்ரெஸ்டடா இருக்கக்கூடிய நபர்கள் இந்த வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இதுல இருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில இந்த ஜாபுக்கு நீங்க டைரக்டாவே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ஏன்னா உங்களோட ஒவ்வொரு லைக்கும் வேலை வாய்ப்பு இல்லாத நிறைய நபர்களுக்கு இந்த வீடியோவை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். முக்கியமா உங்களுக்கு என்ன மாதிரியான வேலை வாய்ப்பு தகவல்கள் தேவைப்படுது அப்படிங்கறத இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல சொன்னீங்கன்னா கண்டிப்பா உங்களோட எதிர்பார்ப்புகளுக்கு தகுந்த மாதிரியான வீடியோஸ் நம்ம சேனல்ல தொடர்ச்சி அப்லோட் ஆகும். இந்த ஜாப்ஸ்க்குலாம் என்ன படிச்சவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது டென்த் படிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். டென்த் மட்டும் தான் படிச்சிருக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. டென்த்துக்கு மேல டுவெல்த், ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி இப்படி எது படிச்சிருந்தாலும் ஓகே, தாராளமா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல பொசிஷன்ல உங்களுக்கு ஜாப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் அப்படின்னு பார்க்கும்போது both fresher and experience persons apply பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறது பெட்டர், ஆனாலும் நீங்க ஃப்ரெஷரா இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா உங்களுக்கு இந்த ஜாப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க டோட்டல் வேகன்சி மென்ஷன் பண்ணல, அஸ் பர் நாம்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களோட கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் எவ்வளவு எம்ப்ளாயிஸ் தேவையோ அவ்வளோ பேரை அவங்க ஹையர் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய வேலைவாய்ப்பாக தான் இருக்கும். ஸோ அதிக அளவில் ஆட்கள் தேவைப்படுறதா ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. சேலரி டீடைல்ஸ், அதாவது ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு எவ்வளவு சேலரி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது உங்களோட ஸ்கில்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல விதமான சேலரி தான் கொடுக்குறாங்க. அதாவது தேர்ட்டி தௌசண்ட்ல இருந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும், குறைந்த அளவு முப்பதாயிரமும் அதிக அளவு பாத்தீங்கன்னா முப்பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க.
இந்த ஜாப் பத்தின மேலும் எலிஜிபிலிட்டிஸ்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வெளியாகக்கூடிய சின்ன சின்ன கடைகள்ல இருந்து பிரபல தனியார் நிறுவனங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கான எலிஜிபிலிட்டிஸ்ல ஃபர்ஸ்ட் ஜெண்டர்ல வந்து பாத்தீங்கன்னா both male and female candidates அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ ஜெண்டர்ல எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது, அதாவது எந்த ஒரு தடையும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் இருபாலரும் தாராளமா விண்ணப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி மெரிட்டல் ஸ்டேட்டஸ், அதாவது திருமண நிலையிலும் எந்த ஒரு தடையும் கிடையாது. Both married and unmarried persons apply பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது திருமணமான நபர்களா இருந்தாலும் சரி, திருமணமாகாத நபர்களா இருந்தாலும் சரி, இந்த வேலை வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்க்கும்போது எயிட்டீன் இயர்ஸ் அண்ட் அபோவ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஜென்ரலான கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் யாரா இருந்தாலும் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஜாபுக்கு நீங்க அப்ளை பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க ரெடியா வச்சுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது ரெசியூம், அதாவது உங்களோட அப்டேட்டட் பயோடேட்டா வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Educational certificates, experience certificate, bank passbook, Aadhaar card and PAN card, முக்கியமா உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோஸ் தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க ரெடி பண்ணதுக்கு அப்புறமா இந்த பர்மனன்ட் ரோலுக்கு வந்து நீங்க தாராளமா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு நிறுவனத்தின் மூலமா கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது எயிட் ஹவர்ஸ் ஷிஃப்ட் மட்டும் தான் இருக்கும். அதே மாதிரி வெளியூர்ல இருந்து வரக்கூடிய நபர்களுக்கு ஃபுட் அண்ட் அகாமடேஷன் ப்ரொவைட் பண்றதா சொல்லியிருக்காங்க. ஸோ தங்கி ஒர்க் பண்றவங்களுக்கு ரொம்பவே இது பெனிஃபிட்டா இருக்கும். ஒர்க்கிங் டேஸ் அப்படின்னு பார்க்கும்போது சிக்ஸ் டேஸ் தான். வீக் ஆஃப் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். மந்த்லி கேஷுவல் லீவ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு டூ டேஸ் வந்து அவைலபிளா இருக்கும். அதாவது பெய்டு லீவ் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு டூ டேஸ் லீவ் எடுத்தீங்க அப்படின்னாலும் சேலரியில வந்து டிடெக்ட் ஆகாது. முக்கியமா ஓடி இருக்கு, அட்டண்டன்ஸ் போனஸ் இருக்கு. இந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ் வந்து இந்த நிறுவனத்தில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மேலும் அதிகமான பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய நிறுவனத்தோட வேலைவாய்ப்பு தகவல்களை தொடர்ச்சியா பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம சேனலோட அபிஷியலான வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜாப் லொகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி சென்னை, பெங்களூர் அண்ட் ஒசூர் அப்படிங்கிற முக்கியமான நகரங்கள்ல தான் இந்த வேலை வாய்ப்பு அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த நகரங்கள் மற்றும் சென்னையிலேயோ பெங்களூர்லயோ ஒசூர்லயோ தங்கி ஒர்க் பண்றதுக்கு தயாரா இருக்கக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் தாராளமா இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு அருகிலேயே இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு இல்ல அப்படின்னாலும் நீங்க தங்கி ஒர்க் பண்றதுக்கு வில்லிங்கா இருக்கக்கூடிய நபர்களா இருக்கும் பட்சத்துல அனைத்து விதமான வேலை வாய்ப்பு தகவல்களையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலோட அபிஷியலான டெலிகிராம் சேனல் லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபைனலி இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நிறுவனம் குறித்த அதிகாரப்பூர்வமான தகவல்கள் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸோ வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய லைக் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மோர் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த நிறுவனம் குறித்த தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுல இருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில இந்த ஜாபுக்கு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். முக்கியமா அனைத்து விதமான டீடைல்ஸையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு எங்களோட டீம் சார்பா நம்புறோம். இது மாதிரியான நிறைய அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க.